அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தைப்பூச விழாவுடைய மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. முருகப்பெருமானுடைய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் தைப்பூச விரதம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். முருக பக்தர்கள் எல்லாருமே முருகனுக்கு விரதம் இருந்து நம்ம வந்து கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விரதம் கந்த சஷ்டி விரதம். நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி முருக பக்தர்கள் மனசில் அவங்களுக்கு வேண்டுதல்கள் என்ன நமக்கு நடக்கணுமோ அந்த ஒரு காரியத்தை நினைத்து வேண்டினால் நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளால் கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நம்முடைய சேனலில் நம்ம ஏற்கனவே இந்த ஒரு பதிவு போட்டிருந்தோம். தைப்பூச விரதத்துக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் இல்லாட்டி இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் எடுக்கும் முறை சொல்லிட்டு போட்டிருந்தோம். நிறைய சகோதர சகோதரிகள் சிலர் வந்து இந்த பதிவை தாமதமாக தான் பார்த்தோம், எங்களால் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் எடுக்க முடியல, நாங்கள் ஆர பாதியில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள். அது மட்டும் இல்லாமல் இப்போ பெண்களுக்கு அந்த மாதவிடாய் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, விரதம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த எல்லாத்துக்குமே அற்புதமான ஒரு விளக்கத்தோடு தான் இந்த பதிவு கொடுக்குறோம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், எங்களால் எடுக்க முடியல, இல்லை பாதியில் தான் நாங்கள் வந்து இதை பார்த்தோம் அப்படிங்கிறவங்களுக்கான மிக அற்புதமான நமக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்கள் கொடுக்கக்கூடிய இருபத்தி ஒரு நாட்கள் விரதத்துடைய நமக்கு அந்த கரெக்டான ஒரு டேட்டும் அந்த முறைகள் தான் இப்போ இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுடைய மிக முக்கியமான வேண்டுதல்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, காவடி எடுக்கக்கூடிய பழக்கம். அது தோன்றிய தலம் எங்கே நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பழனி தான். காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில் விழா எடுத்து கொண்டாடுவது தான் இந்த தைப்பூச திருநாள். அதனால தான் இந்த தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு எல்லார் பக்தர்களுமே காவடி எடுத்துட்டு இந்த பழனிக்கு பாத யாத்திரை போகிறது, பழனிக்கு வந்து வேறு ஏதாவது அழகு குத்திட்டு போகிறது, அப்படி நிறைய அந்த விரத முறைகள் நிறைய பேர் முருகப்பனுடைய பக்தர்கள் வந்து எடுக்கிறாங்க. அப்படி எங்களால் நாற்பத்தி எட்டு நாட்கள் இல்லை, நாங்கள் எடுக்க விட்டுட்டோம் அப்படின்னு தவறுனவங்களுக்காக மிக அற்புதமான இருபத்தி ஓரு நாள் விரத முறை. இந்த விரத முறை கரெக்டாக இந்த விரத நாள் வந்து என்னைக்கு நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஓரு நாட்கள் தைப்பூச விரதம். இதற்கு வந்து நீங்கள் மாலை அணிஞ்சிட்டும் போகலாம், இல்லை மாலை அணியாமல் நம்ம வீட்டிலேயே கூட விரதத்தை ரொம்ப எளிமையாக கடைப்பிடிக்கலாம்.
இப்படி இருபத்தி ஓரு நாட்கள் வந்து யார் ஒருத்தங்க தைப்பூச விரதம் நம்ம இருக்கிறோமோ நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த நிறைவேறாத ஒரு எண்ணங்கள், கோரிக்கைகள் அது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நமக்கு நடக்க இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஒரே ஒரு எண்ணம், ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிட்டு முருகப்பெருமானுக்காக இந்த இருபத்தி ஓரு நாட்கள் அந்த உபவாசம் மட்டும் நீங்கள் இருந்து முருகனுக்காக விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமானே நம்முடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வைப்பார். அதனால் இந்த ஒரு நாள், அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிங்கிற ஒரு டேட்டை வந்து நீங்கள் தயவு செஞ்சு தவற விடக்கூடாது. ஏன்னா இதற்காக தான் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து இப்போ இந்த ஒரு பதிவு போடுறோம். ஏன்னா போன தடவை இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டோம், நாங்கள் தவறிட்டோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. அதனால் இந்த தடவை நீங்கள் தவறாமல் அந்த இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து விரதம் இருந்து இந்த முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்படி இருபத்தி ஓரு நாட்களுக்கு எப்படி வந்து எந்த முறையில் வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப எளிமையான ஒரு முறை தான். நம்ம ரொம்ப பெரிய அளவில் வந்து அப்படியே ரொம்ப நம்மளை உடலை வருத்தி அப்படிலாம் இருக்க வேண்டாம். மூணு அந்த விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் இருபத்தி ஓரு நாட்களும் முருகனை மட்டுமே நீங்கள் மனசாலும் உடலாலும் நம்ம நினச்சிட்டு இருந்தாலே போதும். இதற்கு உங்களுடைய உடல், உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கோ, நிறைய பேருக்கு வந்து சாப்பிடாம இருந்தால் மயக்கம்லாம் வந்துடும். அது மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு உடல் தகுதி எப்படி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி ஒரு நேரம் விரதம் இருக்கலாம், ரெண்டு நேரம் விரதம் இருக்கலாம். அப்படி எளிமையான, இப்படி எங்களால் அப்படி இருக்க முடியாதம்மா, ஒரு நேரம் ரெண்டு நேரம்லாம் சாப்பிடாம கண்டிப்பாக பண்ணவே முடியாதுங்கிறவங்க எளிமையான சைவ உணவுகள், பழங்கள், இது பால், இது மாதிரி பண்ணி மூன்று வேளையும் கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு, ஆனால் நமக்கு எப்பயுமே வந்து முருகனுடைய அந்த மனசாலையும் உடம்பாலையும் முருகனுடைய அந்த முருகா முருகாங்கிற அந்த ஒரு நாமத்தை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தாலே போதும். விரதம் இருக்கிற அன்னைக்கு காலையில் நம்ம, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் குளிச்சுட்டு நம்ம ஆரம்பிக்கிற அன்னைக்கு மட்டும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த மாதிரி இந்த ஒரு கோரிக்கைக்காக முருகா நான் வந்து இந்த விரதம் ஆரம்பிக்கிறேன், இந்த விரதமானது எனக்கு நல்லபடியாக எனக்கு நடத்தி கொடுக்கணும், எங்களுடைய கோரிக்கைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் போய் பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வாங்க. அதற்கப்புறம் நமக்கு உங்களுக்கு வச உங்களுக்கு முடிஞ்சால் டைம் இருந்தால் நீங்கள் டெய்லி போயிட்டு கூட நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லாட்டி நம்முடைய வீடுகளிலே நீங்கள் வந்து காலை நேரம் மாலை நேரம் ரெண்டு நேரமே நம்ம தீபம் ஏற்றிட்டு முருகனுடைய கந்தசஷ்டி கவசமோ இல்லை வேறு ஏதாவது பாடல்கள், முருகனுக்கு எவ்வளவோ விசேஷமான மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் இருக்குது, அது மாதிரியான ஒரு பாடல்கள் வந்து நம்ம டெய்லி சொல்லணும். இப்போ இருபத்தி ஓரு நாட்களும் எங்களால் இருக்க முடியல, அந்த தைப்பூச அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு நம்ம குளிச்சுட்டு அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றிட்டு முழு நேரம் உங்களுக்கு மூன்று நேரமுமே விரதம் இருக்க முடியும்னா இருந்துக்கலாம். இல்லாட்டி ஒரு நேரம் ரெண்டு நேரம் அதற்கு ஏற்ற மாதிரி உபவாசம் இருந்துட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அன்றைய தினம் கந்தசஷ்டி கவசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு பாடலை நம்ம மூன்று முறை காலை மாலை சாயங்காலம் அப்படின்ட்டு மூன்று முறை நம்ம வந்து பாராயணம் செய்யணும். அதே மாதிரி நம்ம சாயங்கால நேரத்தில் விளக்கை ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு நம்ம அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு, இல்லாட்டி கோவிலுக்கு போகிறவங்க அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். இப்படி தைப்பூசத்துக்காக இருபத்தி ஒரு நாட்கள் முறையும் ஒரே ஒரு நாட்கள் உபவாச முறையும் இப்போ வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக கடந்த முறை அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த விரத முறை தவறியவங்க நிச்சயமாக இந்த இருபத்தி ஒரு நாட்கள் எளிமையான முறையில் நீங்கள் வந்து விரதம் இருந்து பாருங்கள். அதே நேரம் இந்த தைப்பூசம் அன்னைக்கு நிச்சயமாக பால் வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு முருகனுக்கு வந்து வாங்கி கொடுக்கறதுங்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். அதனால் உங்களால் முடிஞ்ச ஒரு அரை லிட்டரு பாலாச்சும் அன்றைய தினம் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நடக்கும். இப்போ பெண்களுக்கான இந்த பீரியட்ஸிப்க்கு நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்குறீங்க. நீங்கள் இப்போ ஒரு விரதம் ஆரம்பிச்சிட்டோம், இப்போ உங்களுக்கு நமக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, இது வந்து இயற்கையான ஒரு விஷயம்தான், இதற்காக போட்டு மனசை போட்டு குழப்பிக்கவே வேணாம். எப்படி நம்ம விரதம் இருக்கிறோமோ அந்த விரத முறைகள் சுவாமி ரூமுக்குள்ளே மட்டும் போக வேணாம். வெளியில் இருந்தே நீங்கள் எப்பயும் போல் ஒரு நேரம் சாப்பிடாமல் இல்லை ரெண்டு நேரம் சாப்பிடாமல் அதே மாதிரி டெய்லி குளிச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் விரதத்தை நீங்கள் நம்ம வந்து வீட்டில் அனுஷ்டிக்கணும். அதே நேரம் சுவாமி ரூமுக்கு வந்து நம்முடைய கணவரோ இல்லை குழந்தைகளை வச்சு நீங்கள் காலை மாலை இந்த ரெண்டு நேரம் தீபம் மட்டும் ஏற்ற சொன்னால் போதும். அந்த பீரியட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் எப்பயும் போல் நீங்கள் பூஜை ரூமில் உங்கள் விளக்கு ஏற்றி உங்களுடைய விரதத்தை நீங்கள் எப்பயும் போல் கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்போ அந்த மந்திரங்கள் ஸ்லோகங்கள் இது எல்லாமே சொல்லலாம். இப்படி எளிய முறையில் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் மட்டும் விரதத்தை இருந்து பாருங்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கோரிக்கைக்காக நீங்கள் வந்து விரதம் இருந்து கேட்குறீங்களோ அந்த விஷயங்களை கண்டிப்பாக முருகன் நடத்தி கொடுப்பாரு. நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிங்கிற ஒரு நாளை யாரும் மறக்க வேணாம். இந்த ஒரு பதிவு கூட முருக பக்தர்கள் யாருக்காச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளே வந்து அந்த ஒரு டேட்டை வந்து டக்குன்னு மறந்துடுவோம். அதனால் மறக்காமல் அவங்க ஞாபகம் வச்சு இந்த விரதம் வந்து இருக்கிறதுக்கு இந்த ஒரு பதிவானது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த பதிவு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.